ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் சாயாதேவி வழிபாடு பற்றி தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அது என்ன சாயாதேவி புதுசாக இருக்கே அப்படின்னு நினைக்கிறீங்களா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். நம்ம கூடவே இருந்து நம்மை வழி நடத்தும் ஒரு நிழல் தான் சாயாதேவி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்முடனே நம்மை விட்டு இணை பிரியாமல் இருக்கக்கூடிய ஒன்று அப்படின்னா அது நம்முடைய நிழல் தாங்க. யார் நம்மளை விட்டு போனாலும் நம்மளுடைய நிழல் நம்மளை விட்டு போகாது. யார் நமக்கு துரோகம் செஞ்சாலும் நம்மளுடைய நிழல் நமக்கு வந்து துரோகம் செய்யாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சாலும் தெரியாவிட்டாலும் நிழல் அப்படின்றது நம்முடனே இருக்கும். நம்ம என்ன செஞ்சாலும் அதுவும் எந்த வித எதிர்பார்ப்புமின்றி பலனுமின்றி நம்முடனே இருக்கும். அவ்வளவு அற்புதமான ஒன்றாக திகழக்கூடிய நிழலை தான் சாயாதேவி அப்படின்னு சொல்கிறோம். இந்த சாயாதேவியை நம்ம எப்படி தீபம் ஏற்றி வழிபட்டால் நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சூரிய பகவானின் மனைவியாக திகழக்கூடியவர் தான் சாயாதேவி. மேலும் சூரிய பகவானுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்தவராக தான் சனி பகவான் திகழ்கிறார். இது பலரும் அறிந்த உண்மைதான். இந்த சாயாதேவிக்கு அப்படின்னு தனியாக எந்த கோயிலும் கிடையாதுங்க. ஆனால் இந்த தேவியை மனதார நினைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்முடைய நிழல் போல நம்முடனே இருந்து நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி விடுவாள் அப்படின்னு நம்பப்படுதுங்க. இந்த தேவியை வந்து சிவாலயத்தில் சேஷ்டாதேவி இருக்கும் இடத்துல வீற்றிருப்பார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த தேவிக்கு என்று தனியாக சிலை வடிவம் கிடையாது. சேஷ்டாதேவி இருக்கும் இடத்தில்தான் சாயாதேவியும் இருப்பார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சூரிய பகவானுக்குரிய கிழமையான ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ராகு காலத்தில் சேஷ்டாதேவிக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கில் இழுப்பு எண்ணெயை ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு நம்முடைய வேண்டுதல் என்னவோ அதை அம்மனுடைய பாதத்தில் வச்சுட்டு நம்ம மனசார நினச்சி அது வந்து நிறைவேறணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு வரணுங்க. இப்படி சொல்லிட்டு வீடு திரும்பி சரியாக 48 நாட்களுக்குள்ளே நாம் வேண்டிய வேண்டுதல் நிறைவேறுவதற்குரிய வாய்ப்புகள் நம்மை தேடி வரும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. மேலும் இந்த அம்மனை நாம் வழிபடுவதன் மூலம் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய இருளை நீக்கி வெளிச்சத்தை தரக்கூடிய தெய்வமாகவும் இந்த அம்மன் வந்து இருக்கிறாங்க. இதோடு மட்டுமல்லாமல் இந்த அம்மனை நாம் வழிபடுவதன் மூலம் சனி பகவானின் தாக்கத்திலிருந்தும் நம்மளால் வெளிவர முடியும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கதுங்க. நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் விளக்கேற்றி வச்சுட்டு ஓம் சாயாதேவியே போற்றி என்ற மந்திரத்தை முழு மனதோடு கூறி அந்த அம்மனை மனதார நினைத்து வழிபாடு செஞ்சாலே அந்த அம்மனின் அருளை நம்மளால் பரிபூரணமாக பெற முடியும். இதோடு மட்டுமில்லாமல் வெப்பத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் இருந்தும் நாம் வெளிவருவதற்கு இந்த அம்மனின் வழிபாடு நமக்கு கை கொடுக்குங்க. மிகவும் எளிமையான முறையில் முழு நம்பிக்கையுடன் சாயாதேவியை மனதார நினைத்து சேஷ்டாதேவிக்கு முன்னாடி இழுப்பு எண்ணெய் தீபமேற்றி கோரிக்கைகளை வைக்க அந்த கோரிக்கை விரைவிலேயே நிறைவேறும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. ஒரு சில கோவிலில் வந்து சேஷ்டாதேவி இருக்காது. பழைய சிவாலயங்களில் தாங்க சேஷ்டாதேவி இருப்பாங்க. அவங்களுக்கு முன்னாடி சாயாதேவியை நினச்சி நம்ம தீபம் ஏற்றலாம். இப்போ அந்த பழைய கோவில் இல்லை, சிவன் கோயில் மட்டும்தான் இருக்குன்னா சிவனுக்கு முன்னாடி கூட நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு சாயாதேவியை நினச்சி ஓம் சாயாதேவியே போற்றி அப்படின்னு அந்த அன்னையோட மந்திரத்தை சொல்லி இழுப்பு எண்ணெய் தீபம் தாங்க ஏற்றணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர சாயாதேவி நம்மளுடைய நிழல் போலவே நம்முடனே இருந்து நம்மை காப்பாள் அப்படின்னு நம்பப்படுதுங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.